வணக்கம். 5 வருடங்களுக்கு பிறகு மீண்டும் யாழ்ப்பாணத்தில் பெண்களுக்கான YAMAHA மோட்டார் சைக்கிள்கள் விற்பனை ஆரம்பமாகியுள்ளது. ஆண்களுக்கான R15, MT-15, FZ போன்ற மோட்டார் சைக்கிள்கள் தற்சமயம் முற்பதிவுகள் ஆரம்பமாகியுள்ளன. இந்த சைக்கிள்கள் எல்லாம் என்ன விலை, எவ்வளோ லீசிங் போடலாம் என்ற முழுமையான தகவலை நாங்கள் இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
ரேசிஆர் சொல்றது
ரேசிஆர் 125 YAMAHA கூடுதலாக
ஆமாம். இது வந்து 8 விலை வந்து 824 வரும்.
824.
824 வரும் பைக் மட்டும்.
ஆ
ரெஜிஸ்ட்ரேஷன் சார்ஜ்.
மற்றது இது வந்து என்ன மாதிரி பெட்ரோல் பாவனைகள் என்ன மாதிரி?
இது வந்து BS6 standard பெட்ரோலியா. இது வந்து கார்பரேட்டர் தான்.
ஓ, இன்ஜெக்டர் மாடல்.
இன்ஜெக்டர் மாடல் சொல்றாங்க.
ஓ
இன்ஜெக்டர் மாடல்னா இது 55லேருந்து 60 வேலை செய்யணும்னு சொல்றாங்க.
ஓ
மற்றது இது வந்து SMG technology ஒன்று இருக்கு. SMGனா ஸ்மார்ட் மோட்டார் ஜென்ரேட்டர்னு சொல்றது.
ஆ
அது வந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ண வேண்டாம்.
ஓ ஓ
ஸ்டார்ட் பண்ண வேண்டாம், சத்தமே கேட்காது. சத்தம் இல்லாமல் ஸ்டார்ட் ஆகிடும்.
ஆ, சத்தம் இல்லை. அப்படி எடுக்கணும்.
சத்தம் இல்லாமல் ஸ்டார்ட் ஆகும்.
ஸ்டார்ட் நார்மலாக சத்தம் இல்லாமல் ஸ்டார்ட் பண்ண ஒரு சொஃப்டான இது இன்ஜெக்டர் மாடல். பெட்ரோலும் 60 வேலை செய்யுது.
55லேருந்து 60 வேலை செய்யும்.
60 வேலை செய்யும். ஒரு மாடல் தானே இப்போ வந்திருக்கு.
இதில் ரெண்டு மாடல் வந்த நேற்று.
ஓ
அந்த மற்ற மாடல் ரேசட்டார் ஸ்ட்ரீட் ரலின்னு சொல்லி அது 854, 854 900.
ஓ
அது நேற்று கஸ்டமர் புக் பண்ண கஸ்டமர் வந்து எடுத்துட்டு போயிட்டாங்க.
எட்டாம். ஆ, இது வந்து 8 824 900.
824 900.
பட் இதுக்கு என்ன மாதிரி என்ன பொரண்டியல்?
உடனே வந்து 2 வருஷம் முன்னாடி 30,000 கிலோமீட்டர் இருக்கும்.
2 வருஷமா 30,000 கிலோமீட்டர்.
30,000 கிலோமீட்டர் எது முன்னுக்கு வருதோ அதுக்கு வரும். இப்போ நீங்கள் 2 வருஷத்துல 30,000 கிலோமீட்டர் ஓடாட்டி ஒரு 2 வருஷம் புரண்டி வரும்.
ஆ, அது ஓ ஓ
நீங்கள் ஒரு வருஷத்துக்கு 30,000 கிலோமீட்டர் ஓட்டிட்டீங்கன்னா 30,000 கிலோமீட்டர் பண்ண முடியும்.
அடுத்தது இதுக்கு வந்து லீசிங் வந்து முற்பணம் எவ்வளோ கட்ட வேண்டி வரும்?
இது வந்து நீங்கள் பைக்கில் போகிற 824 30% பே பண்ணணும் டீசல்.
70% லீசிங் போடலாம், 30% காசு கட்டினா சரி.
30 இனிஷியல் பேமெண்ட்.
பெட்ரோல் நல்லா பாவிக்கக்கூடியதாக இருக்குது. இது கூடுதலாக பெண்களுக்காகத்தான் இது முதலிடமாக இருக்கு.
ஸ்கூட்டர்
அடுத்த பெரிய சைக்கிள்கள் என்ன மாதிரி?
பெரிய பைக் வந்து MT-15 R15 FZ version 4 FZ version 2 வரும்.
ஆமாம்.
அதில் MT-15 R15 வந்து ஒரு 10ஆம் தேதிக்குள்ளே இங்கே ஜப்னாக்கு வரும்.
ஓ, 10ஆம் தேதிக்குள்ளே வரும். தற்சயமே இந்த 125ல் ஸ்கூட்டர் மாடல்லாம் வந்திருக்கு.
ரேசியா 125 cc.
ரேசியா 125 cc. அடுத்தது வந்து டிஸ்க் பிரேக் தான் வந்திருக்கு.
இது முன்னுக்கு டிஸ்க் பிரேக் இருக்கு.
ஆ
மற்ற இதில் UPS break system மட்டும் இருக்கு.
ஆமாம்.
அது வந்து நாங்கள் பின் பிரேக் பிடிச்சா முன் பிரேக் வந்து அப்ளை பண்ணுவோம். முன் பிரேக் பிடிக்காமலே பின் பிரேக் பிடிக்கக்குள்ள முன் பிரேக் கொஞ்சம் பிடிக்கும்.
ஓ பிடிக்குமா? பின் பிரேக் பிடிக்க முன்னுக்கு கொஞ்சம் கொஞ்சம் பிடிக்கும்.
அதான் யூபிஎஸ். முன் பிரேக்கு கொஞ்சம் பிடிக்கும்.
அடுத்து இதில் என்ன ஃபெசாலிட்டி இருக்குது?
இது வந்து LED headlight இருக்குது.
ஓ
நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா LED headlight இருக்குது. மற்ற மீட்டரில் வந்து ஓடோ மீட்டர் இருக்குது, ட்ரிப் இருக்குது.
ஆ
மற்றது ஸ்பீடோ மீட்டரும் பார்க்கலாம், பெட்ரோல் லெவலையும் பார்க்கலாம்.
பெட்ரோல் மீட்டர் டிஜிட்டல்லாம் வந்திருக்கு.
ஆமாம்,
அடுத்தது
டிஜிட்டல் மீட்டர்லாம் வந்துருக்கு. இதில் மற்ற இதில் முன்னுக்கு பார்த்தீங்கன்னா
இந்த இதுக்குள்ள என்னம்மா இந்த
இது வந்து லக்கேஜ் புக் பண்ண ஒன்று இருக்குது. நாங்கள் லக்கேஜ் கொண்டு வந்தால் கூட.
ஆமாம். அடுத்த முன்னுக்கு அந்த Yamaha அந்த லோகோவில் வந்திருக்கு.
அது முன்னு பார்த்தீங்கன்னா இந்த பொசிஷன் லேம்ப் ஒன்று இருக்கு. பையன் YAMAHA லோகோ நாங்கள் சுவிட்ச் ஆன் பண்ண உடனே இந்த லைட் வேலை செஞ்சு கொண்டு இருக்கு.
ஆமாம்.
ஹெட்லைட் வந்து எல்இடி கொடுத்துருக்கு. எல்இடி கொடுத்துருக்கு. இதில் வந்து ஹை பீம் லோ பீம் இருக்குது. மற்றது ஃபாஸ்ட் டைப் இருக்குது.
ஆமாம். அது பின்னுக்கு ஒரு டிக்கையும் பார்ப்போமே.
இது வந்து டிக்கி திறக்க வந்து நாங்கள் இது முன்னுக்கே திறக்கலாம்.
இல்லை,
இந்த பக்கம் திருப்பி டிக்கி திறக்கலாம்.
முன்னுக்கு சாவியை போட்டு திருப்ப பின்னுக்கு டிக் திறக்கிறான் நார்மலாக.
நார்மலாக பெட்ரோல் டேங்க் வந்து 5 2 லிட்டர் வரும்.
ஆமாம்.
5 2 லிட்டர் வரும்.
ஓ
இது வந்து 21 லிட்டர் கெப்பாசிட்டி இருக்குது.
இது ஒரு ஹெல்மெட் வைக்கக்கூடியதாக இருக்கு.
இது வந்து பெட்ரோல் டேங்க் வந்து 5 2 லிட்டர் இருக்குது.
மற்ற இதில் இப்போ மூன்று கலரில் இருக்குது, நீளத்துலேயும் கருப்புலையும் லைட் நீளமே.
இல்லை, இதில் வந்து 5 கலர் இருக்குது.
5 கலரா?
ஓ, அதில் சியான் மெட்டலிக் வந்து ஒரு இது வந்து சியான் மெட்டலிக்னு சொல்கிறது.
ஆமாம்.
மற்றது அது பிளாக் மெட்டலிக்னு சொல்கிறது, அந்த சொல்கிறது. மற்றது ப்ளூ கலர் இருக்குது.
ஓ
இதை விட ஜெல்லோவும் ரெட்டு ஒன்று இருக்குது. அது லைட் லைட் வந்தது இது கஷ்டப்படுத்தி கொடுக்குறேன்.
ரெட்டும் இருக்கு.
புக் பண்ணி
ஆமாம். மற்ற 2 வருஷம் வாரண்டியும் 30,000 கிலோமீட்டருக்கும் கொடுக்குறீங்க.
கிலோமீட்டர்
டயர் சைஸ் என்ன மாதிரிண்ணா?
டயர் சைஸ் வந்து 12 வந்துருக்கு முன்னுக்கு.
12. 12 வந்து கொஞ்சம் பெருசு, பெரிய டயர் வந்ததை விட.
பெருசு, பெரிய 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 வீல், பெரிய வீல் வந்து முன்னுக்கு பின்னுக்கு வந்து 10 வந்துருக்கு.
பின்னுக்கு 10.
10 வந்து
பின்னுக்கு கொஞ்சம் சின்னன் வந்தால் தான் ஒரு வேகம் கூடுமா.
கூடும்.
மற்றது நார்மலாக வந்த மாடல்கள்லாம் இருக்குது இந்த.
இது வந்து BS6ல முதலாவது வந்த பைக்காக இருக்கும் இலங்கையில் BS6 ஸ்டாண்டர்டில்.
இதுதான். ஓ மற்ற இந்த சைக்கிள் வந்து இப்போ ஸ்டான்லி ரோடில் சம்பத் பேங்குக்கு முன்னுக்கு ஒன் வே.
சம்பத் பேங்க் முன்னால கவுன்சில் பேங்க் பக்கத்துல இருக்கு.
ஓ பழைய post office road.
பழைய post office road. Auto start and stop பண்ணிருக்கு வந்து.
இதில் இருக்குது.
நாங்கள் எங்கே போய் சிக்னல் எங்கே நிற்க மாட்டோம், ஆட்டோமேட்டிக்காக ஸ்டாப் ஆகிடும். அப்புறம் திருப்பி ஆக்சிலேட் பண்ணது ஆட்டோமேட்டிக்காக ஸ்டார்ட் பண்ணி கொண்டு போகும்.
ஸ்டார்ட் பண்ணுமா, அப்படி சிஸ்டங்கள் இருக்குது. மற்ற
பழைய மாடல் ரேசர் தான் வருது. 113 சிசியில் ரேசர் சொல்றது.
ரேசரா? ஓ
அது வந்து 689 வருது. இல்லை, 689
689 இனி வாரதான். மற்றது பெரிய சைக்கிள் எப்செட்டுகள்.
12 மாதம் நடுவில் வரும்.
ஓ
அதோட R15 வருது.
ஓ விலையெல்லாம் அது என்னம்மா?
மற்றது MT-15 வருது.
R15
R15 வந்து 16,54,900,
14 16 லட்சத்தி
16,54,900 வருது R15.
R15 Yamaha.
அதோட MT-15 வந்து 14,79,900 வருது.
அடுத்தது MT-50
MT அது வந்து வாரக்கிழமை இங்கே ஜப்னாக்கு வருது.
இந்த 14 லட்சத்தி MT 50.
14,79,900, 16,54,900 R15.
R15. அதை விட வேறு சைக்கிள்?
அதில் பிளாக் ப்ளூவில் வருது R15ல.
ஓ.
அது மாதிரி பேசன் கலரில் பிளாக், சாரி, MT 15ல பிளாக் லைன், கிரே லைன் வருது.
ரெண்டு கலரில் வருது, ரெண்டுலேயும்.
அதே மாதிரி எஃப்செட் வெர்ஷன் 4 வருது.
அதுவும் வருது.
அதுவும் பிளாக் ப்ளூல வருது. 11,98,900 ரூபா வருது.
11,98,900.
அதோட எஃப்செட் வெர்ஷன் 2 வருது.
ஓமாம்.
பைக் அதை இன்ஜெக்ட் பண்ணலாம், அதே வருது. அது வந்து 10,69,900.
தொள்ளாயிரமா?
அந்த பைக்கெல்லாம் வார மாதம் கடைசிக்குள்ள இங்கே வரும்.
வார மாதம், இன்னும் ஒரு மாதம் இருக்குது.
ஒரு மாதத்துல புக் பண்ண கஸ்டமர் எல்லாரும் கொடுத்து
ஆனால் இப்போ வந்து உங்கள்கிட்ட புக் பண்ணிக்கொள்ளலாம் விரும்பினாக்கள்.
ஒரு மாதம் இடைவெளியில எடுத்துக்கொள்ளலாம்.
விரும்பினாக்கள் இப்போ வந்து இந்த கடையில் வந்து YAMAHA ஷோரூமில் ஸ்டான்லி ரோட், பண்டே ரோடில் பழைய post office road.
Sampath bank opposite.
Sampath பேங்குக்கு முன்னுக்கு இருக்குது. வந்து நீங்கள் வேறு பெரிய சைக்கிளெல்லாம் வந்து புக் பண்ணிக்கொள்ளலாம். ஒரு மாதத்தில் கையளிக்கப்படும். மற்ற என்ன இருக்குது? லீசிங் வசதிகள் வந்து இங்கே இருக்கணும் தானே?
லீசிங் வசதி இங்கே ஷோரூமில் வந்தீங்கன்னா செஞ்சு கொடுக்கலாம்.
ஓ.
அந்த இனிஷியலாக 30% இனிஷியல் பேமெண்ட் செய்யும்.
ஓமாம்.
நீங்கள் பைக் புக் பண்ணுறதுக்கு கம்பெனிக்கு வந்து 20% இனிஷியல் பேமெண்ட் செய்யும்.
ஓம், சரிதான். மீதியை எடுக்கல, மீதியை கட்டலாம். எல்லாம் லீசிங் போடைக்கு அதை கட்டி எடுக்கும். சரிங்க அண்ணா, நன்றி அண்ணா, உங்கள் தகவலுக்கு நன்றி.